என்னுடைய வீடியோஸில் ஒரு மனிதனுக்கு தேவையான வாழ்வியல் விஷயங்களை எல்லா வீடியோஸில் சொல்லின்னு இருக்கேன். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த என்னுடைய லைவ் வீடியோஸையும் பாருங்கள். அதில் முழு விவரத்தையும் நான் வாழ்வியல் சம்பந்தப்பட்ட நம்முடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் விவரமாக பேசியிருக்கேன், விளக்கமாக பேசியிருக்கேன், ஆழமான அர்த்தங்களோடு பேசியிருக்கேன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்கள்.
ஒரு தீர்க்கதரிசியை குறித்து போஸ்டர் போட்டிருந்தார்கள் பெருசாக. அந்த தீர்க்கதரிசி போட்டிருக்கிறார், தீர்க்கதரிசியை சந்திக்க வேண்டுமானால் இத்தனாயிரம் ரூபாய் நீங்கள் கட்ட வேண்டும். அவர் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் இருப்பார். அந்த ஸ்டார் ஹோட்டலில் போய் நீங்கள் அவரை பார்க்கணும். பார்க்க வேண்டும் என்றால் இத்தனாயிரம் ரூபாய் கட்டணும். அதற்கு சில கண்டிஷன்ஸ். தீர்க்கதரிசியை முதலில் பார்க்க போவதை நிறுத்துங்கள். அதுவும் இப்படிப்பட்ட தீர்க்கதரிசியை பார்க்கிறதை தயவு செய்து நிறுத்துங்கள். இது உங்கள் வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்காது. அதனால் உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? பணத்தாசை பிடித்த இந்த கேயாசிகளை போல, பிலேயாம்களை போல தான் இவர்களும் இருக்கிறார்கள். பாலாக் வந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டபோது அதற்கு பணத்துக்கு ஆசைப்படுகிற பிலேயாம்கள். நாகமான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட போது ஏன் அவனை சும்மா அனுப்ப வேண்டும் என்று அவனிடத்தில் ஆதாயத்தை தேடி வந்த கேயாசிகள். இன்னைக்கு விசுவாசி கிட்ட ஆதாயத்தை தேடுகிறவர்களாய் தான் காணப்படுகிறார்கள். இன்னைக்கு விசுவாசி தன்னை பார்க்க வந்தாலே அல்லது நம்மளை சந்திக்க வந்தாலோ ஒரு ஜபத்துக்கு வந்தாலோ உடனடியாக என்ன கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிற கூட்டம். இன்னைக்கு எத்தனையோ மிஷினரிகள், எத்தனையோ கஷ்டப்படுகிற ஊழியர்கள், சாப்பாட்டிற்கு கூட கஷ்டப்படுகிறவர் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் போய் ஊழியங்களை செய்கிறவர்களை நான் அறிந்திருக்கிறேன்.
இவர் பெயர் MD Jegan. இவர் என்ன சொல்றாரு? ஒரு தீர்க்கதரிசியானவர் தன்னை பார்க்க வரும்போது வருகிறவர்களை வருகிறவர்களை காசு எடுத்துட்டு வந்து என்ன பாருங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த மாதிரி தீர்க்கதரிசிகளை நீங்கள் நம்பாதீர்கள், அவரிடம் போகாதீர்கள் அப்படின்னு சொல்றாரு MD Jegan. ஆனா இந்த இந்த மாதிரி சொல்றதுக்கு MD ஜெகனுக்கு எந்த உரிமையும் அருகதையும் கிடையாது. ஏனென்றால் இந்த மாதிரி தீர்க்கதரிசிகளை உருவாக்கினவரே MD Jegan தான். கள்ள தீர்க்கதரிசிகளை உருவாக்கினவரே MD Jegan தான். இந்த MD Jegan பைபிளில் இருந்து தீர்க்கதரிசிகள் சொல்ற இது நடக்கும் போது, அது நடக்கும் போது, உலகத்துக்கு அழிவு வரப்போகுது, உலகத்துல இப்படிப்பட்ட மாற்றங்கள்லாம் வரப்போகுது, யுத்தம் வரப்போகுது, அந்தி கிறிஸ்து வரப்போறான் இப்படின்னு சொல்லிட்டு அந்த தீர்க்க தரிசனங்களை பைபிளில் உள்ள தீர்க்க தரிசனம் சொல்லின்னு இருக்கார். பைபிளில் உள்ள தீர்க்க தரிசனங்கள் பைபிளோடு முடிந்து விட்டது. அந்த தீர்க்க தரிசனம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஒரு பிரச்சனையை தீர்க்க வேண்டும், அதுதான் தீர்க்க தரிசனம். வறுமை என்பது ஒரு பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில. அந்த வறுமை என்ற பிரச்சனை இந்த சமுதாயத்துல விட்டு விலகணும்னா அதுக்கு என்ன தீர்வு? அதுதான் தீர்க்க தரிசனம். இல்லாததையும் பொல்லாததையும் உனக்கு நாளைக்கு நடக்க போறது நடக்க போகும், உனக்கு வீடு வரும், உனக்கு கார் வாங்க, உன்னுடைய மகனுக்கு கல்யாணம் ஆகும், நீ சொந்த இடம் வாங்குவ, அப்படி கார் வாங்குவ அப்படின்றதால தீர்க்க தரிசனம் கிடையாது. ஒரு பிரச்சனையை தீர்க்க வேண்டும், அதுவே தீர்க்க தரிசனம். இந்த சமுதாயத்தில் நடக்கின்ற எத்தனையோ பிரச்சனை நடக்குது. கற்பழிப்பு நடக்குது, என்ன திருடு நடக்குது, கள்ள தொடர்புகள் நடக்குது. இதற்கெல்லாம் என்ன தீர்வு?
வியாதி வந்து இன்னைக்கு மருத்துவமனைகள் நிரம்பி வழியுது. அதற்கு எந்த என்ன எந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு? வியாதி வராது இருக்கிறதுக்கு என்ன தீர்வு? அதுதான் தீர்க்க தரிசனம். அந்த தரிசனம் தான் மனது மனிதனுக்கு உதவும். நம்முடைய நடைமுறையிலே வாழ் நடக்கின்ற விஷயங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வது தீர்க்க தரிசனம். பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கைக்கு என்ன வழி? அதுதான் தீர்க்க தரிசனமாக சொல்ல வேண்டிய விஷயம். நம்ம செத்த பிறகு, மரித்த பிறகு பூல மேலோகத்தில் போய் அங்க ஆயிரம் வருஷம் அரசாண்ட போறோம், அதெல்லாம் தீர்க்க தரிசனம் கிடையாது. இந்த வாழும் உலகத்திலே நிஜ வாழ்க்கையிலே மனித மனிதன் உடலோடு உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலக வாழ்க்கைக்கு பிரச்சனை இல்லாத, வறு வறுமை இல்லாத, வியாதி இல்லாத வாழ்க்கைக்கு என்ன வழி என்பதை சொல்வதே தீர்க்க தரிசனம். இன்னைக்கு மருத்துவமனைகள் நிரம்பி வருகிறது. ஹார்ட் அட்டாக் என்று ஓடுறாரு ஒரு பாஸ்டர், அவர் பிரசங்கத்தை கேட்டவர் கிட்னி ஃபெயிலியர் ஓடுறாரு. ஒரு அந்த பாஸ்டர் பிரசங்கத்தை கேட்டவர் ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு போவார். அந்த பாஸ்டர் ஹாஸ்பிட்டலுக்கு போக மாட்டார். ஐயோ பாஸ்டர் இருக்கிறாரு, நம்ம அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்னு அடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு போவார். திருட்டுத்தனமா போய் ஆப்ரேஷன் பண்ணி வந்து வந்துங்கிறாரு. இன்னைக்கு இந்த இந்த மாதிரி ஜப எம்டி ஜெகன் போன்ற அவர்களுடைய பிரசங்கத்தை கேட்டவர்கள் ஒரு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு இவர் வேதத்திலிருந்து விளக்கவில்லை. ஆண்டவர் ஆண்டவர் ஆண்டவர், சபை சபை சபை, தீர்க்க தரிசனம் தீர்க்க தரிசனம் அப்படின்னு சொல்லினே இன்னைக்கு மக்களை திசை திருப்பி தீர்க்க தரிசனம் என்ற பெயரில் மக்களை திசை திருப்பி கொண்டிருக்கிறார் எம்டி ஜெகன் அவர்கள். நாளைக்கு நடக்க போறது நமக்கு அது நடக்கும். இன்றைக்கு உள்ள பிரச்சனை என்ன, அதை தான் நம்ம ஆராய்ந்து அறிய வேண்டும். இன்றைக்கு பணப்பற்றாக்குறை, குடும்பத்திலே சண்டை சச்சரவு, பணம் இல்லை, பணம் இல்லாததினால் அந்த பணப்பற்றாக்குறைகளுக்கு குறையில்லாத வாழ்றதுக்கு என்ன வழி இந்த உலகத்தில் இறைவன் இயேசு வைத்திருக்கிறார். இயேசு கல்வியை வைத்திருக்கிறார். அந்த கல்வியை கற்று நாம் நல்ல முறையில் முன்னேறும் போது, ஒரு நல்ல படிப்பு கல்வியை நாம் பெறும்போது அதற்கேற்ற வேலை கிடைத்து நல்ல வருமானத்தில் நம்ம போய் சம்பாதித்து சந்தோஷ சமாதானமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையை இந்த உலகத்திலே இறைவன் இயேசு உண்டாக்கி இருக்கிறார். அதை பற்றியெல்லாம் இந்த எம்டி ஜெகன் சொல்வதில்லை. ஊழியம் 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 அட்டூழியம் அட்டூழியத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்ற இன்றைய எம்டி ஜெகன். நான் தான் பெரிய பாஸ்டர், நான் தான் பெரிய தீர்க்கதரிசி, நான் தான் பெரிய அறுநூத்தி அறுபத்தி ஆறு விளக்குறவர், நான் தான் நாட்டு உலகத்தில் நடக்கிறதெல்லாம் நீ சொல்லி இருக்க அப்படின்னு சொல்றாரு. யாரு? எம்டி ஜெகன். தனக்கு தானே பெருமை பேசிக்கொண்டு நான் தான் பெரிய தீர்க்கதரிசி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் எம்டி ஜெகன். ஒரு குழந்தை ஆரோக்கியமான ஆரோக்கியமாக வளர்றதுக்கு என்ன தேவை என்பதை சொல்ல தெரியாதவர் இந்த எம்டி ஜெகன். கருவில் இருக்கும் குழந்தை எப்படி ஆரோக்கியமாக ஒரு சரியான வழியிலே கடவுள் படைத்த குழந்தை வருவதற்கான சரியான வழியிலே கடவுள் படைத்த வழியிலே எப்படி குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தெரியாதவர், அறியாதவர், புரியாதவர் இந்த எம்டி ஜெகன். ஒரு மாய்மாலமான ஒரு வெற்று வார்த்தை, வெற்று விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார் எம்டி ஜெகன் வேதத்திலிருந்து. வேண்டாத விளக்கம், வாழ்க்கைக்கு ஒத்து வராத விளக்கம், நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத விளக்கங்களை கொடுத்துக் கொண்டிருக்கிறார் எம்டி ஜெகன் அவர்கள்.
இது போன்ற கள்ள தீர்க்கதரிசிகளை வெற்று விளக்கங்களை கொடுக்கும் வேத வியாக்கியானங்கள் கொடுக்கும் இந்த வெற்று மனிதர்களை விட்டு நாம் விலக வேண்டும். வெற்று மனிதர்கள் இவர்கள், வேலைக்காவாதவர்கள், எம்டி ஜெகன் போன்றவர்கள். நண்பர்களே, நாம் வாழும் ஒரு வாழ்க்கை சந்தோஷமாக, சமாதானமாக, பண பணப்பற்றாக்குறை இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும். அதுவே இறை சித்தம், இறை நோக்கம், இயேசுவின் சித்தம், இயேசுவின் நோக்கம் அதுவே. நண்பர்களை சிந்திக்க வேண்டும். பழைய பழக்கங்களை பழக்கங்களையும் பழைய சடங்குகளையும் நாம் விட்டு விலக வேண்டும். இதெல்லாம் பழைய வழிகளை நாம் பின்பற்றினால் நம்முடைய வாழ்க்கை பாழாய் போகும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த பழையெல்லாம் ஒழுக்கி ஒழிந்து புதியவர்களாய் மாற வேண்டும். நம்முடைய சிந்தனை புதியவாய் புதிய சிந்தனையாய் மாற வேண்டும். செயல்களை சிந்தனையாய் புதியதாய் மாற வேண்டும். நம்முடைய உறவுகளோடு நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நம்முடைய சந்ததிகளுக்கு சொத்து சேர்த்து வைப்பது என்ன வழி? நம்முடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது என்ன வழி? அதை ஆராய வேண்டும். இவர் என்ன சொல்றாரு? எம்டி என்ன சொல்றாரு? போயிட்டு மிஷினரிங்க போயிட்டு ஊழியம் பண்றாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்ச மிஷினரி யாரு? கிறிஸ்துவ வட்டாரத்தில் யார் மிஷினரி? நான் தான் மிஷினரி, நான் தான் மிஷினரி, நான் தான் மிஷினரி, நான் தான் மிஷினரி சொல்லிக் கொள்கிறார் யார்? அவர்தான் ஆகஸ்டின் ஜெபகுமார். ஆகஸ்டின் ஜெபகுமார் இந்த பீகாருக்கு போனாரு. பீகாரு விளங்காத போச்சு. பீகாரு மாநிலம் விளங்காமல் போய்விட்டது. அங்க இருக்கிற பீகாரிகள் தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்துட்டாங்க. இந்த ஆகஸ்டின் ஜெபகுமார் கொடுத்த வெற்று விளக்கங்களால் இன்னைக்கு பீகார் மக்கள் வாழ்வாதாரம் இழந்து தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்து உலகம் முழுவதும் உலகம் முழுக்க ஓடிவிட்டார்கள். இன்றைக்கு ஒரு வெற்று விளக்கங்களை காலகாலமாக இருபது முப்பது வருஷமாக கொடுத்திருக்கின்ற மிஷனரி என்ற பெயரில் இந்த அகஸ்டின் ஜெபகுமார் செய்வதெல்லாம் அட்டுழியம். எந்த பிரச்சனையும் தீர்க்கவில்லை இந்த அகஸ்டின் ஜெபகுமார், எம் டி ஜெகன் போன்றவர்கள் இந்த சமுதாயத்திலே மணிக்கணக்கிலே பிரசங்கம், ஊர் ஊராக பிரசங்கம், விமானத்திலே பறந்த பிரசங்கம், ஓடி ஓடி பைபிள் விளக்கங்கள் சொல்றது ஒன்றும் வேலைக்கு ஆகல. குடும்பத்தில் சமாதானம் இல்லை. இவருடைய பிரசங்கத்தை கேட்டவங்களுடைய குடும்பத்தில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. குடும்பங்களில் ஒரு ஒரு குழந்தை, ஒரு ஒரு பெற்ற பெற்று ஒரு சிறு குழந்தை கூட ஒரு ஆரோக்கியத்தோடு இருக்கு இல்லை. இந்த இவருடைய பிரசங்கத்தை கேட்டு ஆண்டவர் ஆண்டவர் என்று மணிக்கணக்கில் பிரசங்கம் பண்றாங்க. ஒரு குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கிறார்கள் ஆண்டவன் பெயரை சொல்லி. நண்பர்களே, நாமும் நம்முடைய சம சந்ததியும் நாம் பிழைக்க வேண்டும் என்றால் இந்த அறிவீன ஆன்மீகவாதிகளை நாம் விட்டு விலக வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். நம்முடைய பணம் நமக்கே, இவர்களுக்கு கிடையாது. நம்முடைய பணம் இவர்களுக்கு காணிக்கையாக கொடுக்க கூடாது. நம்முடைய பணம் நமக்கே. நண்பர்களே, என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.